மதுரையைச் சேர்ந்த பிரபல ரவுடி வரிச்சூர் செல்வத்தை நகர் வடக்கு போலீசார் கைது செய்தனர். வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி மதுரை மாவட்டம் வரிச்சூர் பகுதியைச் சேர்ந்த வரிச்சூர் செல்வம் மீது பல குற்ற வழக்குகள் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மதுரை திருப்பரங்குன்றம் போலீசாரால் ஒரு வழக்கில் தேடப்பட்ட நிலையில் வரிச்சூர் செல்வம் திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே உள்ள திருவள்ளுவர் சாலையில் ஒரு தனியார் ஹோட்டலில் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் திருப்பரங்குன்றம் போலீசார் அங்கு பதுங்கியிருந்த வரிச்சூர் செல்வத்தை கைது செய்ய முற்பட்ட போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அதன் காரணமாக துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. இதில் வரிச்சூர் செல்வத்துடன் இருந்த கேரள மாநிலத்தைச் சேர்ந்த சினோக் என்பவர் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் வரிச்சூர் செல்வம் தப்பி ஓடிவிட்டார். இந்த வழக்கு தொடர்பாக திண்டுக்கல் நகர் வடக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து வரிச்சூர் செல்வத்தை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பின்னர் இந்த வழக்கில் ஜாமீன் பெற்ற வரிச்சூர் செல்வம் திண்டுக்கல் ஜே எம் இரண்டு நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்து வந்தார். இந்த நிலையில் வழக்கில் ஆஜராகாமல் இருந்து வந்த வரிச்சூர் செல்வத்திற்கு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. இதையடுத்து நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் வத்தலக்குண்டு பகுதியில் இருந்த வரிச்சூர் செல்வத்தை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். பின்னர் அவரை மருத்துவ பரிசோதனை செய்த பின்னர் ஜே எம் இரண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதைத் தொடர்ந்து ஜே எம் இரண்டு நீதிமன்ற நீதிபதி அக்டோபர் மூன்றாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் வரிச்சூர் செல்வத்தை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார்.